Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய கார்டனுக்கு வந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். இது எங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா. ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டில் இருந்தது, அது போக மண்ணெல்லாம் அள்ளக்கூடிய அந்த கரண்டி இருந்தது, அப்புறம் செடிகள் எல்லாம் வந்து கட் பண்ணி விடக்கூடிய அந்த சிசர் மாதிரி இருக்கக்கூடியது இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிசரும் கொடுத்துருந்தாங்க, அதாவது கத்தியும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் இது வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து கார்டன் வழி, அதாவது செடிகள் வச்சு வளர்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் வந்து செடிகள்லாம் வச்சு வளர்த்திட்ருக்கோம் இல்லையா. இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டால் தான் அது வந்து நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் அப்படியே புதர் மாதிரி தழைஞ்சு வந்துருச்சு. கா முன்னாடி போர்ட்டிகோவில் வச்சுருக்கேன் இல்லையா செடி, அதெல்லாம் அதை கட் பண்ணி நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காகவே இது வந்து வாங்கினேன். இன்னொன்று நம்ம வீட்டில் கார்டனும் இருக்கு இல்லையா பின்னாடி, எப்போதுமே இது நமக்கு தேவைப்படும். செடிகளெல்லாம் கட் பண்ணி விடுறதுக்கு, செடிகளை பராமரிக்கிறதுக்கு எல்லா திங்ஸுமே நம்மளுக்கு வேணும். இன்னொன்று இதில் வந்து கையில் எப்போதும் மணலை வந்து அள்ளாமல் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு அள்ளலாம், சூப்பராக வந்து அள்ளுது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கட்டர் சூப்பராக கட் பண்ணுது. நான் வந்து கட் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். நாளைக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அந்த செடிகள் கம்ப்ளீட்டாக வந்து எல்லா செடியுமே வந்து பக்கெட்டில் உள்ள அத்தனை செடிகளையுமே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு உரமும் கொடுக்கணும். ஏன்னா இனி வந்து தழைஞ்சுது அப்படின்னா பூ நிறைய பூக்க பூக்க ஆரம்பிக்கும். எப்போதுமே மல்லிகைப்பூ செடியை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பூத்து முடித்த உடனே ட்ரிம் பண்ணி விடணும். ஆனால் நான் அப்படியே விட்டுட்டேன். எவ்வளோ செடியை நம்ம கையிலேயே ஒடிக்கிறது. சரி, இது ஒரு மாதிரி ஒரு கற்று வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போதுமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. அதனால தான் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். நாளைக்கு அந்த வேலைகள்லாம் செய்யும்போது உங்களுக்கு வீடியோஸாக கொடுக்குறேன். அதே போல் பின்னாடி ஒரு இன்டோர் பிளான்ட்ஸ் மாதிரி இருந்தது ஒன்று இருந்தது தென்னை மரத்துக்கு பக்கத்தில். அது அது மொதல் ஏற்கனவே இருந்தவங்க வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரியல. அதோட கிழங்கு கீழே இருந்து அதிலேருந்து அந்த வேர்கள் தழைஞ்சு வந்து அது வந்து பெரிய செடியாகவே வந்திருந்தது. ஆனால் இப்போ அந்த தென்னை மரத்தில் தேங்காய் போட்டிருந்தாங்க, போன வாரம் தேங்காய் போட்டாங்களா, அதோட அந்த மட்டையை தேங்காயெல்லாம் கீழே விழுந்து அந்த செடி அப்படியே அமுத்திருச்சு. சரி, அங்கே இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோவிலே கொண்டாந்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு தொட்டியில் வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வச்சுருந்தேன். சரி, அது வந்து ஃபுல்லாகவுமே வந்து நல்லா தழைஞ்சு வரலை. அதில் உள்ள செடிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தொட்டிலேயே வச்சு விட்டலான்னு சொல்லிட்டு அதுதான் அந்த வேலைகள் தான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. அந்த கரண்டியில் அப்படியே நம்ம வேரோடு அப்படியே எடுக்கும்போது சூப்பராக வருது. அதே போல் அந்த மண்ணும் பார்த்திங்கன்னா அந்த தொட்டியில் அப்படி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் இத்தனை நாளுமே பார்த்திங்கன்னா ஏதாவது கம்பி வச்சு தான் கிண்டி எடுத்துகிட்டு இருப்பேன், வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது இப்போ வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருது.
நான் இதோட லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். லிங்க் கொடுக்கக்கூடாது, கோட் நம்பர் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து செடிகள் வச்சு வளர்க்குறதுக்கு பிடிக்கும். அவ்வளோ மனசுக்கு வந்து ரிலாக்ஸை கொடுக்கக்கூடியது இந்த செடிகள் தான். அதனால் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறதும் இந்த செடிகள் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செடிகளை வச்சு எங்கெங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சு நல்ல ஒரு க்ரீனஸாக கொண்டு வந்துடுங்க. அந்த க்ரீன் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிஞ்சாவே மனசு ரொம்ப வந்து இதமாகும். அது வந்து உண்மையாலுமே ஒரு மேஜிக் மாதிரி தான். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி செடிகள் நிறைய வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சுட்டே இருக்கேன். இப்போ அழகாக அதில் வந்து வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டு கொஞ்சம் அப்படியே தண்ணியும் ஊற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே பாட்டில் இருந்தது இல்லையா, அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வந்து எடுத்து ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன், எந்த அளவுக்கு நல்லா இருக்குதா இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னு. அவ்வளோ சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கியிருந்தேன். ஆனால் அது அவ்வளோவா வந்து ஒர்க் ஆகலை, அது வேஸ்ட்டாக போன மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது வந்து உண்மையாலுமே ரொம்ப அதை எனக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் யூஸ் பண்ணுறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இதோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் இவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு இத்தனை கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாலுமே நல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்மளுக்கு. இப்போ அந்த ஸ்ப்ரே வந்து லைட்டாக நம்ம அந்த ஏர் அடித்து விட்டுட்டு அப்படியே வந்து அந்த பட்டன் பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதை ப்ரெஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக அப்படியே நல்லா ஸ்ப்ரே பண்ணுது. மணி பிளான்ட் செடி வச்சு வளர்க்குறவங்களுக்குலாம் இது உண்மையாலுமே நல்லா அந்த செடி வந்து நல்லா க்ரோத்திங், ஈரப்பதம் நம்ம அந்த செடி அப்படியே கழுவி விட்ட மாதிரி தண்ணி அடித்து விட்டோம் அப்படின்னாவே செடி வந்து நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இதுலேயே வந்து ரெண்டு விதமாக இருக்கும். அந்த முன்னாடி உள்ள அந்த ஸ்ப்ரே அடிக்குது இல்லையா, அந்த போல்ட்டு அதை லைட்டாக அந்த பக்கம் லெஃப்ட் பக்கம் திருப்பணும் அப்படின்னா ஒரு மாதிரி நேரடியாக தண்ணி ஊற்றுறது மாதிரி இருக்கும். இப்படி ரைட் பக்கம் திருப்புறோம் அப்படின்னா இப்படி ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிடும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாங்கி இன்றைக்கி அழகாக வந்து வேலைகள்லாம் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்ன சின்ன வேலைகளை அப்படியே செஞ்சுட்டே இருக்கேன். அது அப்படியே ஒரு சின்ன ஒரு வீடியோவாக கொடுத்தேன். உங்களுக்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கார்டன், அதாவது பிளான்ட்ஸ் லவ்வருக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.